6.5. யூஜிக்கு பார்த்தீங்கன்னா கிரேட் லெவல் வந்து கிரெடிட் லெவல் வந்து 6ன்னு வருது. இது PhD லெவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் லெவல் 8ன்னு வருது. ஸோ கிரெடிட் ஃபாலோ பண்ணுற கிரேடுங்கிறது ஒன்று இனிமேல் வரப்போகுதுங்கிறதுக்கான இதுதான் இது. ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன, பிஹெச்டிங்கிறது ஃபஸ்ட்டு தகுதியாக வச்சுருக்காங்க. யூஜி 75% இருக்கணும், அல்லது பிஜி 55% இருக்கணும். இல்லைன்னா அதோட சேர்த்து அண்டு PhD degree அப்படின்னா PhD வந்து மஸ்ட். சரி, அல்லது அப்படின்னு போட்டு ஆர் கொடுத்துருக்காங்கன்னா பிஜி டிகிரியோட, இப்போ அது ஏற்கனவே சொன்னதான், பிஜி வந்து 55 டிகிரி 55% இருக்கலாம், இல்லைன்னா கிரெடிட் ஸ்கோர் ஃப்ரேம் ஒர்க்கு 6.5 இருக்கலாம். இந்த கிரெடிட் ஸ்கோர் லெவல்லாம் வந்து வீடியோ நம்பர் 1லேயே நான் போட்டிருக்கேன். 2025 UGC regulation இந்த இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வீடியோ வந்து வீடியோவில் லிங்க்கில் இந்த 1ஆம் நம்பரில் இருக்கும். 2ஆம் நம்பரில் பார்த்தீங்கன்னா நியமன தகுதிகள், ப்ரொஃபஸருக்கு என்னென்ன தகுதிகளுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறது அதில் இருக்கும். நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது.